கடந்த செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஃப்ளிப்கார்ட்டில் Ola electric scooter வாங்கணும்னு ஆர்டர் பண்ணுறாரு. அதுக்காக எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் பேவும் பண்ணிடுறாரு. ஸ்கூட்டர் வந்து சுதேஸ்வரன் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கடந்த அக்டோபர் மாதத்தோட முதல் வாரத்தில் சுதேஸ்வரனுக்கு ஒரு மெசேஜ் வருது. மெசேஜில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஆர்டர் பண்ண ஸ்கூட்டரை பக்கத்தில் இருக்கிற ஓலா ஷோரூமில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கு. ஷோரூமில் போய் கேட்டதுக்கு வண்டி வந்துருச்சு சார், நீங்கள் எடுத்துக்கலாம், பட் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் பேமெண்ட்டும் டெலிவரி சார்ஜஸும் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் கேட்டிருக்காங்க. அவர் அதை பே பண்ணி வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டார். கடந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஓலா ஷோரூம்ல இருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி கால் வந்திருக்கு. எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கான மானிய தொகைக்கு நீங்கள் நேரில் வந்து ஃபோட்டோ எடுத்து அதுக்கு நீங்கள் ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு சுதேஸ்வரனும் நேரில் போய் ஷோரூமில் என்ன விஷயம், எதுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மானிய தொகை வந்து கம்பெனிக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.